Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம், தக்காளி சாதம். இந்த மாதிரி ஒரு தக்காளி சாதத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மதிய நேரத்தில் நாக்கிலேயே நடனமாடுற சுவையோடு உள்ள இந்த தக்காளி சாதத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம இப்போ பார்ப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெரைட்டி ரைஸ் அப்படி கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அதுக்காக இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான தக்காளி சாதம் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான அன்றைக்கி ஒரு கிலோ தக்காளியில் அந்த பேஸ்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த சட்டியில் நூறு எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ அதில் சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் அதையும் இதில் சேர்த்துருங்க. லைட்டாக பொரியட்டும். இப்போ வந்து கால் கிலோ வெங்காயம் பொடுசாக நைஸாக இந்த அளவுக்கு கீட்டு கீட்டாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரியும் வெட்டிக்கலாம், நீங்கள் குறுக்க வாக்குலையும் வெட்டிக்கலாம், எப்படி பிடிக்குதோ அப்படி வெட்டிக்கலாம். அதையும் இதில் சேர்த்துருங்க. அதாவது வெங்காயம்னு பார்த்தா ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு அஞ்சு இருக்கும். எடைன்னு பார்த்தா ஒரு கால் கிலோ வெங்காயம் இருக்கும். அஞ்சு ஆறு மிளகா, சின்ன சின்னதாக ஆறு மிளகா நீங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா போட்டுக்கோங்க, தாராளமாக போட்டுக்கோங்க. அதையும் நல்லா போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அந்த நல்லா அந்த பட்டை வாசனை, அந்த லவங்கம் அதாவது கிராம்பு, அதை நல்லா வாசனை நல்லா ஜம்முன்னு வருது. வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்த உடனே ஒரு அரை பாதி வெந்த உடனே இது வந்து நான் பச்சை பட்டாணி உரிச்சு வச்சுருக்கேன். நூறு கிராம் இருக்கும். நூறு கிராம் வாங்கி உரிச்சிருக்கேன். இந்த இதை வந்து நீங்கள் இல்லை அப்படின்னா வீட்டில் அந்த பச்சை பட்டாணி வாங்கி ஊற வச்சு போட்டு அவிச்சும் போட்டுக்கலாம். ஆனால் இது அவிக்கலை, இது அப்படியே நம்ம வந்து இப்போ ஃப்ரெஷ் பட்டாணி அந்த தொலியை உரிச்சிட்டு இதை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து இந்த வதக்கும் போது சேர்த்துருங்க. இதுலேயே தான் அது வேகணும். ஒரே மாதிரியே நம்ம வந்து தக்காளியை மட்டும் போட்டு ஒரே குக்கர்லேயே அதுலேயே வைப்போம். அது இல்லாமல் இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் நல்லா ஒரு டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், பிள்ளைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். வந்து இப்போ வந்து பேஸ்ட்டுக்கு தனியாக வெட்டி எடுத்திருக்கோம். இது வந்து இதில் சேர்க்கறதுக்கு தனியாக, வதக்கிறதுக்கு தனியாக வெட்டி எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒரு பாதிக்கு மேலே இருக்கும். அதை நம்ம வெட்டி நம்ம பொடியை வெட்டி இதில் சேர்த்துக்குவோம். அந்த பட்டாணிகள்லாம் வந்து எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் வெடிக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பக்கத்தில் வெடிக்காத அளவுக்கு பக்கத்தில் இருந்துக்கோங்க. இல்லைன்னா அந்த பட்டாணியை போட்டுட்டு அப்படியே தக்காளியை சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இருக்கும். இஞ்சியும் பூண்டும் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து அதையும் இதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சின்னதாக வச்சீங்கன்னா மூடி போட்டு வேக வைங்க. நம்ம பெருசாக இருக்கிறதுனால நான் மூடி போடலை. இங்கே இதுக்கு தேவையான உப்பு சின்ன ஸ்பூனில் ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கு. பார்த்துக்கிட்டு அப்புறம் கிரேவியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அப்புறமா வேறு தேவைன்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா இதே சரியாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் இப்போ இந்த தக்காளி அந்த பட்டாணி இதெல்லாம் நல்லா அந்த இதுலேயும் அந்த கிரேவிலையும் நல்லா வேகணும், நல்லா வெந்துடும்.
இது ஒரு நானூறு கிராம் தக்காளி இருக்கும். அந்த நானூறு கிராம் தக்காளி அதில் நம்ம மொத்தம் ஒரு கிலோ ஒரு கிலோவில் ஒரு அறநூறு போட்டிருக்கோம். அதில் நானூறு இந்த மாதிரி வெட்டி மிக்சியில் அடித்து பேஸ்ட் மாதிரி அடித்து எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா வெந்து வர டைமில் அடுப்பை வந்து இந்த லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ரொம்ப அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம பட்டாணி வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். இது நல்லா வெந்துடும். பச்சை பட்டாணினால லேசாகவே வெந்துடும். நல்லா வெந்துருச்சு அருமையாக. இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு வத்தப்பொடி, ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு அரை ஸ்பூனு மஞ்சப்பொடி, இதையும் இந்த இடத்துல சேர்த்துருங்க. இந்த கிரேவியில் நல்லா போட்டு கலந்து விட்டுருங்க. நல்லா தக்காளி இப்போ நம்ம பார்த்துருப்பீங்க, இந்த தக்காளி இந்த அளவுக்கு வதங்கின பிறகு அந்த வத்தப்பொடியும் மல்லிப்பொடியும் மஞ்சப்பொடியும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஒரு பிரட்டி பிரட்டி விடுங்க. நம்ம அந்த பேஸ்ட்டு தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். ஏன்னா அந்த மாதிரி பேஸ்ட் எடுத்து சேர்த்தோம்னா அந்த தக்காளி சாதம் வந்து நல்லா அந்த சோறு பருக்கைகளோட நல்லா ஒன்று நல்லா விரவி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த தக்காளி பீஸ் அந்த தோல் அதுவுமா அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணோம்னா அந்த எல்லா இடத்துலையும் நல்லா கலந்து சாதம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் பேஸ்ட் அடித்து சேர்க்குறோம். இன்னும் ரெட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீர் சில்லி பொடி கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை. லைட்டாக, அதாவது இந்த காரத்தன்மை அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் சமன் செய்கிற அளவுக்கு கொஞ்சம் வெள்ளை துண்டு, இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் ஜீனி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரையும் சேர்த்துக்கலாம். அதில் போட்டிங்கன்னா அதுவே மெல்ட் ஆகி ரெடி ஆகிரும். இந்த கடைசியாக நல்லா ரெடியான கிரேவி ரெடி ஆனோடனே அந்த டயத்தில் ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா நல்லா தூவி விட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த இடத்துல ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு சின்ன ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கிட்டால் நல்லா மணமும் நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கோம். மல்லி இலை நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டி அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. தக்காளி சாதத்துக்கான பேஸ்ட்டு தயாராகிடுச்சு பாருங்க. சாதத்துக்கான தொக்கு தயார் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு, தோசைக்கு அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இப்போ வந்து சாதத்துக்கு தக்க எவ்வளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கிளறிக்கிடுவோம். மிச்சத்தை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் மறுபடியும் சாதத்தை ரெடி பண்ணி கிண்டிக்கலாம். இப்போ நம்ம நல்லா சாதத்தை பருவமாக வடித்து வச்சுருக்கோம். பருவமாக வடிச்சிட்டு இப்போ நாங்கள் வந்து எப்பயுமே வந்து நல்லெண்ணெய் லைட்டாக நல்லா சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஒரு இருபது மில்லி இருபத்தஞ்சி மில்லி ஊற்றி முதல் கிளறிட்டு தான் நாங்கள் எந்த சாதமாக இருந்தாலும் இந்த மாதிரி வெரைட்டி சாதத்துக்கு மிக்ஸ் பண்ணுவோம். அந்த அப்படி குடையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. அந்த வாசனை நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். அந்த நல்லெண்ணெய் வந்து வாசனை அருமையாக இருக்கும். இப்போ நம்ம கலந்துட்டோம். அதை அப்படியேவும் நம்ம பண்ணி வச்சுருக்க அந்த thakkali thokku கிரேவியில் அப்படியே எல்லாத்தையும் சாதத்தெல்லாம் போட்டு நல்லா கிளறணும்.
நல்லா இந்த அளவுக்கு அப்படியே ரொம்பையும் கரண்டியை போட்டு ரொம்பையும் கரண்டியை போட்டு அழுத்தாமல் அப்படியே உழைச்சி விட்ட மாதிரி. நீங்கள் கொஞ்சம் நல்லா நல்லா ரெட்டாக நல்லா ரொம்ப பேஸ்ட் போட்டு சாப்பிடணுன்னா சாதத்தை குறைச்சி போட்டு நீங்கள் கிளறிக்கிட்டீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் பேஸ்ட்டு தேவைப்படுது, அதனால் மறுபடியும் இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வர்றாங்க, திடீர்னு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியேவும் காலையில் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுக்கலாம். தயாராகிருச்சு.
இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் தக்காளி சாதம் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.